பாதுகாப்பு எனக்கூறி வீடுகளிலும் சாலைகளிலும் பொருத்தப்படும் CCTV கேமராக்கள் மூலம் அரசே நம்முடைய அந்தரங்கத்தை உளவு பார்க்க முடியுமா? நம்முடைய அங்க அடையாளங்களை கள்ளச்சந்தையில் விற்க முடியுமா? சீனாவில் வசித்தால் இது எல்லாம் சாத்தியம்தான். சீன நகரமான ஷென்ஜென் முழுவதும் CCTV கேமராக்கள் தான். சீனாவில் தீவிர கண்காணிப்பில் இருக்கும் ஷென்ஜென் நகரத்தில் மட்டும் 57 லட்சத்திற்கும் அதிகமான CCTV கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இவை அனைத்தும் ஃபேஷியல் ரெகக்னிஷன் தொழில்நுட்பத்தை கொண்டிருக்கின்றன. எனவே இந்த நகரத்தின் எந்த மூலைக்கு சென்றாலும் உங்களால் இந்த கேமராக்களின் பார்வையிலிருந்து தப்பிக்கவே முடியாது. உங்களது ஒவ்வொரு நகர்வும் ஃபேஷியல் ரெகக்னிஷன் மூலம் பதிவு செய்யப்படும்.
Aus chinesischer Sicht die Regierung sehr, sehr wichtig für die Stabilität zu wissen, wo jede Person sich befindet.
சீன அரசை பொறுத்தவரை அரசியல் நிலைத்தன்மைக்கு இந்த facial recognition முறைதான் மிகவும் முக்கியம். எந்த நேரத்தில் யார் எங்கே இருக்கிறார்கள் என்பதை அறிய அரசு விரும்புகிறது.
Hier geht es dann immer darum, mögliche Versammlungen festzustellen, um zum Beispiel Proteste zu überwachen.
இதன் மூலம் யார் எங்கு கூடுகிறார்கள் என்பதை முன்கூட்டியே அறிய முடியும்.
இந்த கண்காணிப்பு கேமராக்கள் குரலையும் பதிவு செய்கின்றன. இப்படி ஒவ்வொரு குடிமகனின் முக அமைப்பு, கருவிழி, குரல் மாதிரிகள், DNA போன்ற தரவுகள் சேமிக்கப்படுகின்றன.
Diese Daten auch langfristig gespeichert werden von der Regierung, auch von der lokalen Regierung oder von der lokalen Polizei, um dann Leute zu verfolgen, um Muster zu erkennen, Straftaten aufzuklären.
இந்த தரவுகள் அரசாங்கத்தால் நீண்ட காலமாக சேமிக்கப்பட்டு வருகின்றன. எதிர்த்தரப்பினரை கண்காணிக்கவும், அவர்களின் நடவடிக்கைகளை கவனிக்கவும், குற்றங்களை கண்டுபிடிக்கவும் அரசும் காவல்துறையினரும் இவற்றை சேமிக்கிறார்கள்.
அரசு எவ்வளவு தனிப்பட்ட தரவுகளை சேகரிக்கிறதோ அவ்வளவு எளிதாக தனிநபர்களை அடையாளம் காண முடிகிறது. ஆனால் இந்த தரவுகளின் பாதுகாப்பை சீன அரசால் உறுதி செய்ய முடியவில்லை. தனிநபர் தரவுகளை விற்கும் கருப்புச் சந்தை சீனாவில் வளர்ந்து வருவதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. உடல் நலம், இருப்பிடம் தொடங்கி பயோமெட்ரிக் தரவுகள் வரை தனிநபரின் அனைத்து தரவுகளும் இங்கு விற்கப்படுகின்றன.
Ich kann auf chinesischen wenn ich die Personalausweisnummer einer Person habe, kann ich ihre echten Standortdaten und auch ihre Daten einfach bekommen für relativ wenig Geld.
இதுபோன்ற சீன தளம் ஒன்றில் ஒருவரின் தனிப்பட்ட அடையாள எண் என்னிடம் இருந்தால் மட்டும் போதும். அவர்களின் தற்போதைய இருப்பிடம் மற்றும் அவர் எப்படி தோற்றமளிப்பார் என்பதை கூட என்னால் கண்டுபிடித்து விட முடியும். அதுவும் மிகச்சிறிய தொகைக்கே இந்த விவரம் கிடைக்கும்.
சீனாவில் சட்டவிரோத தரவு விற்பனையை தடுக்க கடும் சட்டங்கள் இருந்தாலும் அவை தீவிரமாக அமலாக்கப்படவில்லை. இந்த தரவுகள் அரசுக்கும் பயனளிப்பதால் காவல்துறையும் நீதிமன்றங்களும் இதனை கண்டுகொள்வதில்லை என்னும் கருத்தும் நிலவுகிறது.